கிராமத்து கோவில்கள், கிராமத்து தெய்வங்கள் மற்றும் ஆன்மீக குறிப்புகள் பற்றி தெரிந்து கொள்ள நம்ம sivasudalai சேனலை தொடர்ந்து பாருங்கள். மேலும் பல சுவாரஸ்யமான ஆன்மீக தகவல்களை நாங்கள் உங்களுடன் பகிர்ந்து கொள்ள நம்ம sivasudalai சேனலை சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
அனைத்து அன்புள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் வரலாற்றில் இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருப்பது திருநீலகண்ட நாயனார். திருநீலகண்டத்து குயவனார்க்கும் அடியேன் திருத்தொண்டர் தொகை. சிதம்பரத்தில் குயவர் குலத்தில் பிறந்த ஓர் அடியவர் இருந்தார். அவர் சிதம்பரத்து சிற்சபையில் சிவகாமி அம்மையார்க்கான அற்புத தனி கூத்தாடும் நடராஜ பெருமானை நாளும் வாழ்த்தி வழிபடும் நலத்திறன் மிக்கவர். அன்பர் பணி செய்வதும் அவ்வடியாரின் ஓர் அருஞ்செயல். தாமாக்கும் ஓடுகளில் சிறந்தவனற்றை அடியவர் அமுது செய்வதற்காக இலவசமாக அளிப்பது அவர்தம் வழக்கம். திருநீலகண்டம் என்பதை பெருமந்திரமாக கொண்டு ஒழுகினார். இதனால் அவருக்கு திருநீலகண்ட குயவனார் என்னும் பெயர் வழங்கலாயிற்று. அவருக்கு அருந்ததியைப் போன்று கற்பிற் சிறந்த மனைவியார் அமைந்தார். அவர்தம் புற ஒழுக்கத்தை அறிந்த மனைவியார் மானத்தால் நொந்தார். கணவனுக்கு வேண்டும் பணிகளையெல்லாம் குறைவரச் செய்து உடனுறைவுக்கு இசையாதிருந்தார். ஒரு நாள் நாயனார் தீண்டுவதற்கு சென்றார். உடனே எம்மை தீண்டுவாராயின் திருநீலகண்டம் என அம்மாதரசி ஆணையிட்டார். அவ்வாணைக்கு நாயனார் கட்டுண்டார். மனைவியாரை அயலவர் போல் நோக்கி எம்மை என சொன்னமையால் எம்மாதரையும் தீண்டேன் என உறுதியெடுத்தார். இளமை மிக்க நாயனாரும் மனைவியாரும் உடனுறைவின்றி வேறு வேறாக ஒரே வீட்டில் வாழ்ந்தனர். தமது இவ்வொழுக்கத்தை அயலார் அறியாவண்ணம் பேணி நடந்தனர். ஆண்டுகள் பலவும் செல்ல இளமை நீங்கி முதுமை எய்தினர். முதுமை எய்தி உடல் தளர்ந்த நிலையில் திருநீலகண்டத்திலும் கொண்ட பற்றுறுதியிலும் தாம் உறுதி தவறாது ஒழுகினார்கள். இவர்தம் செயற்கருஞ்செயலை உலகத்தவர்களுக்கு விளக்கம் செய்ய இறைவன் திருவுள்ளம் பற்றினார். ஒரு சிவயோகியார் வேடம் பூண்டு நாயனாரது மனைக்கு எழுந்தருளினார். தம்மிடமிருந்த ஓட்டினை அன்பரிடம் கொடுத்து, இத்திருவோடு ஒப்பற்றது, இதனை பாதுகாப்பாக வைத்து நாம் வேண்டும் போது தருக என கூறி சென்றார். பல நாள் சென்றபின் ஓட்டினை வைத்த இடத்தில் இராத வண்ணம் மாயம் செய்து சிவயோகியார் மீண்டும் வந்தார். நாயனாரிடம், யான் முன்பு உன்னிடம் தந்த ஓட்டினை தருக என கேட்டார். திருநீலகண்டர் வைத்த இடத்தில் எடுப்பதற்கு விரைந்து சென்றார். அங்கே ஓட்டினை காணாது திகைத்தார். நொடிப்பொழுதில் எடுத்து வருவதாக சென்றீர், யாது செய்கின்றீர் என அழைத்ததும் அருகே வந்து கைதொழுது, சுவாமி, பாதுகாப்பாக வைத்த இடத்தில் ஓட்டினை காணவில்லை, வேறிடம் தேடியும் அகப்படவில்லை. அந்த பழைய ஓட்டிற்கு பதிலாக நல்ல புதிய ஓடு செய்து தருகிறேன், அதனை ஏற்று பிழை பொறுத்து அருளுங்கள் என இறைந்து நின்றார். சிவயோகியார், யான் தந்த மண் ஓடன்றி பொன் ஓடு தந்தாலும் கொள்ளேன், தந்ததையே கொண்டு வா என கூறி அனுப்பினார். புண்ணிய பொருளாக வந்த சிவயோகியார் யான் தந்த அடைக்கலப் பொருளை கவர்ந்து கொண்டு பாவத்திற்கு சிறிதும் அஞ்சாது பல பல பொய்களை கூறி அதை தராது மறைக்கின்றாய். யாவரும் காண திருவோட்டை வாங்காது இவ்விடம் விட்டு போகேன் என்றார். அதற்கு சுவாமி, தேவரது ஓட்டை அடியேன் கவரவில்லை, இதை எப்படி தெரிவிப்பது சொல்லும் என நாயனார் கூறினார். உன் அன்பு மைந்தனை கைப்பிடித்து குளத்தில் மூழ்கி சத்தியம் செய் என சிவயோகியார் கூறினார். அப்படி செய்வதற்கு எனக்கு மகன் இல்லையே, என் செய்வது என சிவயோகியாரை நோக்கினார் திருநீலகண்டர். அதற்கென்ன, உன் மனைவியின் கையை பற்றி குளத்தில் மூழ்கி சத்தியம் செய் என சிவயோகியார் கூறினார். நானும் என் மனைவியும் எங்களிடையே உள்ள ஒரு சபதத்தால் கைப்பிடித்து சத்தியம் செய்ய முடியவில்லை. நான் தனியே குளத்தில் மூழ்கி சத்தியம் செய்து தருகிறேன், வாரும் என நாயனார் அழைத்தார். தந்த ஓட்டை தராமல் இருக்கிறாய், அதனை நீ கவரவில்லை எனில் உன் மனைவியின் கைப்பிடித்து சத்தியம் செய்து தரவும் தயங்குகின்றாய். தில்லைவாழ் அந்தணர்கள் கூடியிருக்கும் பேரவையிலே இவ்வழக்கினை சொல்லப் போகிறேன், நீ அங்கு வா என அழைத்தார் சிவயோகியார். திருநீலகண்டர் அதற்கு இசைந்து அவருடன் சென்றார். தில்லைவாழ் அந்தணர்கள் சபையை அடைந்த சிவயோகியார், இந்த குயவன் யான் அடைக்கலம் வைத்த ஓட்டை தருகிறானில்லை, அதனை அவன் கவர்ந்து கொள்ளவில்லை என்று மனைவியின் கைப்பிடித்து சத்தியம் செய்யவும் இல்லை என்று தம் வழக்கினை கூறினார். அது கேட்ட அந்தணர்கள் திருநீலகண்டரை நோக்கி, நீர் நிகழ்ந்ததை கூறும் என்றனர். திருவுடை அந்தணர்களே, இன் இவர் தந்த திருவோட்டை மிக பாதுகாப்பான இடத்தில்தான் வைத்தேன், அது மர்மமாய் மறந்து விட்டது, இதுவே நிகழ்ந்தது என திருநீலகண்டர் உள்ளதை கூறினார். அப்படியாயின் இவர் கேள்விப்படி உங்களுடைய மனைவியின் கைப்பிடித்து குளத்திலே மூழ்கி சத்தியம் செய்து கொடுத்தலே முறை என தில்லைவாழ் அந்தணர்கள் தீர்ப்பளித்தனர். அது கேட்ட திருநீலகண்டர் தம் மனைவியை தாம் தீண்ட இயலாத சபதத்தை வெளிப்படுத்த முடியாதவராய் பொருந்திய வகையால் மூழ்கித் தருகிறேன் எனச் சொல்லி சிவ யோகியாருடன் தம் வீட்டை அடைந்தார். வீட்டில் இருந்த மனைவியாரையும் அழைத்துக் கொண்டு தில்லை திருப்புலிச்சரக் கோயிலின் முன்னுள்ள குளத்தை அடைந்தார். திருநீ திருநீலகண்டத்தின் ஆணையினை காத்தற்பொருட்டு மூங்கில் தடியொன்றின் முனையை தாமும் மறுமுனையை மனைவியும் பிடித்த வண்ணம் குளத்தில் இறங்கினார். அப்பொழுது சிவயோகியார் மனைவியின் கையை பிடித்து மூழ்குக என வற்புறுத்தினார். அது செய்ய மாட்டாத சபதத்தை அங்குள்ளோர் அனைவரும் கேட்கும் வண்ணம் வெளிப்படுத்தி திருநீலகண்டர் மனைவியாருடன் குளத்தில் மூழ்கினார். மூழ்கி கரையேறும் திருநீலகண்டரும் மனைவியாரும் முதுமை நீங்கி இளமை கோலத்தில் தோன்றினார்கள். இந்த அற்புதத்தைக் கண்ட அனைவரும் சிவயோகியாரை காணாது மருண்டு நின்றனர். மறைந்த இறைவன் உமையம்மையோடு வெள்ளை எருதின் மீது தோன்றி, புலனை வென்ற பெரியோர்களே, இவ்விளமையோடு என்றும் எம்மை நீங்காது இருப்பீர்களாக என்று அருளி மறைந்தார். நாயனாரும் துணைவியாரும் இவ்வுலகிலே இறைபணியாற்று இளமை பேருடன் சிவலோகமடைந்து பேரின்பமுற்றனர். இவரது குருபூசை நாள் தை மாதம் விசாக நட்சத்திரத்தில் கொண்டாடப்படுகிறது. நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். வணக்கம்.